வணக்கம் மொட்டப்பட்டவர்களே. இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது. அதுக்கு முன்னாடி அந்த லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுத்தே ஆகணும், கொடுக்க முடியலன்னா ஆக பதவி விலகணும் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. யார் நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். சிம்பிள். 2021 நம்ம திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். என்ன சொன்னாருன்னா, 2021 பொங்கலுக்கு தமிழக அரசு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான முதலமைச்சர் தலைமையிலான தமிழக அரசு வந்து தமிழக மக்களுக்கு 5000 ரூபாய் வந்து பொங்கலுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து அறிக்கைலாம் விட்டார். அப்படி முடியலன்னா பதவி விலகி வீட்டுக்கு போங்க அப்படிலாம் சொன்னவர். சரி, சூப்பராக சொன்னாருங்களா? நமக்கோசம் தான் சொன்னார் வச்சுக்கோங்களேன். நமக்கு தானே வரப்போகுது பணம், தமிழக மக்கள், நானும் தமிழ்நாடு மக்கள் தானே. சரிங்க, இப்போ 2025 பொங்கல் இப்போ என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், ஒன்றுமில்லை, வடிவேலு ஒரு பாக்கெட்டில் எடுத்து விடுவார் பாருங்க. அந்த மாதிரி ஒன்றுமில்லை, பிம்பிலிக்கு பிளாக்கின்றாங்க. ஏன்னு அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு சொல்கிறது வந்து ரீசன் வந்து நிதிச்சுமை அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைனே வரம் பாருங்கள், என்ன தான் அதுக்கு டாபிக்னு சொல்லிட்டு. 2020 மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொரோனாவால் லாக்டவுன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ 2020 மார்ச்லேருந்து அடுத்த வருஷம் ஜனவரி வரைக்கும், அதாவது 2021 ஜனவரி வரைக்கும் தொழில்துறை நடக்கலை. இப்போ ஒரு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடை, என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு ஜென்ரலான இந்த கடைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து வரக்கூடிய சேல்ஸ் டேக்ஸ் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரியான வரிகள் அரசுக்கு முக்கிய வருவாய்னு சொல்லப்போனால் வரிகள், அந்த மாதிரி வரி வருவாய் எதுவுமே அரசுக்கு வரல. மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கே தெரியும், ஏதாவது ஒரு வந்து பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் டேர்ன் ஓவர்லாம் நடந்தால் தான் வரி வருவாய் அரசுக்கு வரும். ஸோ வரி வருவாய் அரசுக்கே வராமல் அரசு பெரிய நிதி சுமையில் இருக்குது. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு முறை 1000 ரூபாய் 1000 ரூபாய் மக்களுக்கு கொடுக்குறாங்க 2020. சரிங்களா? ஸோ அப்படி கொடுக்குற டைமில் 2021 பொங்கலுக்கு 2500 ரூபாய் நார்மலாக வந்து அரசாங்கம் கொடுக்குறாங்க தமிழக அரசு அப்படின்ற டைமில். அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம திரு மு க ஸ்டாலின் அவர் என்ன பண்ணுறாருன்னா, 5000 ரூபாய் கொடுக்கணும், 5000 ரூபாய் கொடுக்கணும், 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி விமர்சனம்லாம், கடுமையான விமர்சனம்லாம் வச்சார். அப்போ வந்து அரசுக்கு உண்மையாகவே நிதிச்சுமை, இது எல்லாருக்கும் நமக்கே தெரியும். ஏன்னா நம்ம வீட்டுங்கள்லேயே நம்ம வேலைக்கு போகாமல் பிஸ்னஸ் நடக்காமல் எவ்வளோ பேர் நிதிச்சுமையில் பாதிக்கப்பட்டோன்ட்டு தெரியும் 2020 லாக்டவுனால். அந்த டைம்லேயே வந்து 2500 ரூபா கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இன்றைக்கி டேட்டில் நல்லா பார்த்துக்கோங்க, இன்றைக்கி டேட்டில் வந்து எந்த ஒரு பெரிய பேண்டமிக் சுச்சுவேஷன் கிடையாது. 2024லேருந்து இப்போ வரைக்கும் பெரிய பேண்டமிக் சுச்சுவேஷன் தமிழ்நாட்டில் கிடையாது.
அப்படின்னும் போது ஏன் 5000 ரூபாய் கொடுக்க வேணாங்க, 2500 ரூபா கொடுக்கலாம்ல? நீங்கள் தானே அப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வச்சிங்க, கொடுத்தே ஆகணும், எல்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு. இன்றைக்கி நீங்கள் ஏன் கொடுக்காம வீட்டுக்கு போகாமல் உட்காந்துட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறுபிள்ளைத்தனமான விஷயம். ஏன்னா இப்போ கடன் சுமை, தமிழக அரசோட கடன் சுமை வந்து 8,33,000 கோடி, சரிங்களா? இது வந்து ஜனவரி மாதம் இப்போ நடக்கிறது. வர பிப்ரவரி மாதம் பட்ஜெட் தாக்கல் அப்போ தமிழக அரசோட கடன் சுமை 10 லட்சம் கோடியை தாண்டும். நம்ம சேனல் சார்பாக சொல்கிறேன், இது அப்படியே நடக்கும். 10 லட்சம் கோடியை தாண்டி பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. தமிழக அரசோட கடன் முதல் முறையாக இரட்டை இலக்கத்தில் போகுது, அதாவது 10 லட்சம் கோடியை தாண்டி போகுது. இது வந்து தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்து, சரிங்களா? ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு என்ன, அது எங்கேயோ தானே கடன் சுமை நினச்சின்னு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தலையில் தான் வந்து விடியும். ஒவ்வொரு பொருளோட விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அந்த மாதிரி சொல்லிட்டு சொத்து வரி உயர்வுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நம்ம தலையில் தான் வந்து விழும். அதை நல்லா தெரிஞ்சுங்க மக்களே. இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொங்கலுக்கு கொடுக்குறதுல கரும்பு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது ஜென்ரலாக இந்த வருஷம் அது கூட பண்ணாமல் விட்டுலாம் தான் இருந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கண்டன அறிக்கையெல்லாம் விட்டு ரொம்ப சென்சிட்டிவான இதை போராட்டம் நடத்துவோம்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் கரும்பை வந்து கொள்முதல் பண்ணுறாங்க விவசாயிங்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 2025 பொங்கல் தமிழக மக்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு கசப்பான பொங்கலாக தான் சொல்ல முடியும் என் சார்பாக. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரில. உடனே வந்து இந்த 200 ரூபா ஊபிஸ் அப்படின்னு ஏதாவது வர போகிறீங்க, உங்களுக்கு சொல்லிடுறேன் கேளுங்க. இப்போ நான் கேட்டது அட்லீஸ்ட் ஒரு 2500 ரூபா கொடுங்க, இல்லை ஒரு 1000 ரூபாவது கொடுங்கப்பா அப்படின்னு யாருக்கு கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் கமெண்ட் போட வரீங்க பாருங்க, கம்பு சுத்த வரீங்க பாருங்க, உங்களுக்கு சேர்த்து தான் கேட்குறேன், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் என்ன கமெண்ட் போடுறீங்களோ போடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.